பிரைசலான் சோதனை காலம் சோதனை காலம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனை ஆண்டவர் விரும்புகிறதற்கு எதிராக வந்து செயல்பட தூண்டக்கூடிய ஒரு காலம் ஒரு மனுஷனை பாவம் செய்ய பாவத்தில் விழ இது வந்து ஏதுவான ஒரு காலமாக வந்து இருக்குது இந்த சோ இந்த சோதனை காலத்தில் நிறைய துன்பங்கள் இன்னல்கள் பாடுகள் போராட்டங்கள் மத்தியில் இந்த சோதனை காலத்தை வந்து ஒவ்வொருவரும் கடந்து வர்றாங்க இந்த காலம் வந்து நம்மளுடைய விசுவாசம் நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு ஒரு சவாலாக உள்ள காலமாக இது இருக்கிறது இந்த பூமியில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் சோதனை வந்து உண்டு இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் சோதிக்கப்பட்டார் இந்த சோதனை காலத்தில் வந்து அந்த சோதனைக்கு ஒரு மனுஷன் இணங்கி போயிட்டால் அவனுடைய மனது உடல் அது மட்டும் இல்லாமல் கடவுளோடு அவனுக்கு இருந்த உறவு வந்து துண்டிக்கப்படுது இந்த சோதனை காலத்தை வந்து எதிர்கொண்டு இதை மேற்கொண்டு வந்தவங்க மட்டும்தான் கர்த்தருக்குள் நிலை நிற்க முடியும் கடைசி வரைக்கும் பொதுவாக பரீட்சை வந்து எப்படி வைக்கப்படுது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு போர்ஷன் கொடுத்து அந்த போர்ஷனில் இருந்து டெஸ்ட் வைப்பாங்க அது மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வாழ்ந்த பிறகு அந்த பகுதியில் இருந்து தான் அந்த சோதனை வந்து அவங்களுக்கு வந்து வரும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு மனது மனுஷன் வந்து ரசிக்கப்பட்டு ஆண்டவர்களை வந்து ஆண்டவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க இப்போ அவங்க கணவன் மனைவியாக ஒரு டென் இயர்ஸ் லைஃப் போயிட்டுருக்கு அப்போ இந்த பத்து வருட வாழ்க்கைக்குள்ளே இருந்து தான் அவங்களுக்கு அந்த சோதனை வரும் அவங்களோட இந்த பத்து வருட வாழ்க்கையில் அவங்க வந்து ஆண்டவரை விட எந்த ஒரு காரியத்துக்கு வந்து அதிகப்படியாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த காரியம் வந்து அவங்கள விட்டு விலக்கி வைக்கப்படும் அந்த சூழ்நிலையில் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அவங்க எப்படி செயல்படுறாங்க ஆண்டவரோட உள்ள உறவு எப்படி இருக்குது அவங்க இந்த சூழ்நிலையில் ஆண்டவரை வந்து தூசிக்கிறாங்களா என்பதெல்லாம் வந்து கவனிக்கப்படுகிறது ஒன்று கொருந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார் உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் இந்த சோதனை காலத்தில் ஆண்டவர் வந்து யாரையும் அவங்க திராணிக்கு மேலே சோதிக்க அனுமதிக்கிறதில்லை அது மட்டும் இல்லாமல் இந்த சோதனை காலத்தில் அந்த சோதனையை தாங்க த தக்க அந்த பலத்தை வந்து ஆண்டவர் கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் சோதனையோடு அந்த அந்த காரியத்திலேருந்து நம்ம எப்படி தப்பித்து கொள்ளணும் அப்படிங்கிற போக்கையும் நமக்கு வந்து வழியையும் வந்து ஆண்டவர் வந்து காமிக்கிறாங்க பொதுவாக ஒரு சோதனை வரப்போகுது அப்படின்னா ஆண்டவர் வந்து அந்த காரியத்தை குறித்து முன்னாலேயே வந்து எச்சரிக்கை செய்வாங்க எச்சரிக்கை கொடுப்பாங்க ஆதாம் ஏவாளுக்கு அந்த சாத்தான் மூலம் சோதனை வரப்போகுது அப்படிங்கிறத ஆண்டவர் முன்னாலேயே வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க ஆனால் அந்த சாத்தான் ஆண்டவர் சொன்ன அதே வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி பேசி அவங்களுடைய உள்ளத்தை வந்து திருப்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்படியாமல் சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்படியும் படியாக வந்து அவன் செஞ்சான் ஆதியகமும் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம் ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார் ஆண்டவர் சாகவே சாவன்னு சொல்கிறாங்க ஆனால் சர்ப்பம் அதை கொஞ்சம் மாற்றி நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு வந்து சொல்லுது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது ஆண்டவர் மேலேயே அவங்களுக்கு வந்து டவுட் வர்ற அளவுக்கு அது வந்து வார்த்தைகளை வந்து பயன்படுத்துது அப்பொழுது அந்த ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கும் நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள் அவனும் புசித்தான் ஆண்டவர் எச்சரித்தும் கூட அவங்க அந்த எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுக்கலை செவி கொடுக்காததன் காரணமாக அவங்க வந்து வீழ்ச்சி அடைஞ்சாங்க அவங்க ஆவிக்குரிய மரணத்தில் சென்று அவங்க ஆண்டவரோடு உள்ள உறவு வந்து துண்டிக்கப்பட்டு அவங்க தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டு சபிக்கப்பட்டாங்க நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிசாசானவன் வந்து சோதித்தான் அத்தேயும் நாலாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து நீ தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான் அவர் பிரதியுத்தரமாக மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார் முதலாவது சோதனையை ஆண்டவர் வார்த்தையைக் கொண்டு ஜெயித்தார் முதல் சோதனையில் ஆண்டவர் வெற்றி பெற்றவுடனே பிசாசு விடலை ரெண்டாவது வரான் அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரியின் மேல் அவரை நிறுத்தி நி தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும் ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான் அதற்கு இயேசு உன் தேவனாயிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார் ஆண்டவருடைய வார்த்தையை வச்சே வசனத்தை வச்சே விளை வைக்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணுறான் ஆனால் ஆண்டவர் அதே வசனத்தை கொண்டே சத்ருவை வந்து ஆண்டவர் வந்து ஜெயிக்கிறாங்க இருந்தாலும் பிசாசு ஆண்டவரை வந்து விடலை மறுபடியும் வரான் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான் அப்பொழுது இயேசு அப்பாலே போ சாத்தானே உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார் மூன்றாவது முறையாக பிசாசு சோதித்த போதும் ஆண்டவர் வசனத்தை கொண்டு சாத்தானை ஜெயித்தார் ஒரு மனுஷன் சோதனையில் வீழ்ந்து போயிட்டா எந்த பயனும் கிடையாது சோதனையில் வந்து ஜெயிக்கணும் சோதனையில் ஜெயித்தா மட்டும்தான் கர்த்தருக்குள் நிலை நிற்க முடியும் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும் பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும் ஒரு மனுஷன் சோதனையில் விழுந்து பாவம் செய்யும்போது உடனே வந்து அவன் தண்டிக்கப்படுறதில்லை அந்த பாவம் வந்து பூரணம் அடையுது பூரண பூரணமடையும் போது தான் அவன் வந்து அவனுக்கு வந்து மரணம் வந்து ஏற்படுகிறது ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்து ஆண்டவரை பின்பற்றி இந்த சோதனைகளெல்லாம் மேற்கொண்டு அவன் அடையும் போது தான் நித்திய ஜீவனுக்கு வந்து அவன் வந்து சுதந்திரித்து கொள்ள முடியும் சோதனை வந்து அவங்க அவங்களுடைய சுய தான் அந்த சோதனை வந்து வருகிறது சிலருக்கு சில மனிதர்களுக்கு அதிகாரங்களின் மேலே வந்து இச்சை இருக்கும் அப்போது சோதனை அந் அந்த வழியாக வந்து சோதனை வரும் அவங்களுக்கு சில பேர் வந்து பணத்தின் மீது மிகுந்த விருப்பமுடையவர்களாக இருப்பாங்க அப்போது சோதனை அந்த பண ஆசையினால் வீழ்ந்து போகிற மாதிரி வீழ்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும் சோதனை சிலருக்கு பொருட்கள் மேலே அதிகப்படியான ஆசை இருக்கும் அப்போ அந்த பொருள் வாங்கிறது மூலமாக அதிகப்படியாக பொருட்களை வாங்கி குவிக்கிறது மூலமாக அப்படியே அவங்களுக்கு வந்து பொருள் ஆசையில் விழுந்து போகிற மாதிரி சோதனைகள் வந்து இருக்கும் சிலர் வந்து போஜனத்தின் மீதும் இச்சை உடையவர்களாக இருப்பாங்க சிலர் வந்து சில ஆண்கள் மேலே இல்லை பெண்கள் மேலே சிலர் வந்து பெண்கள் மேலே இப்படி இச்சை உடையவர்களாக இருப்பாங்க பிசாசுக்கு தெரியும் யாரை எந்த விஷயத்தில் வீழ்த்தலாம் யார் வந்து எந்த விஷயத்தில் வீக்காக இருப்பாங்க அந்த காரியத்தை தான் கொண்டுட்டு வருவான் ஒவ்வொரு காரியமாக கொண்டு வருவான் ஒரு காரியத்தில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா விட மாட்டான் அடுத்த காரியம் அடுத்த விஷயம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம வந்து சரியாக இருக்கமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் வந்து சோதனை வந்து கொண்டுட்டு வருவான் இந்த சோதனைகளை வந்து ஜெயிக்கணும்னா ஜபம் பண்ணணும் ஆண்டவர் ஆண்டவரை காட்டி கொடுக்குற அந்த ராத்திரியில் அவங்க சீடர்களுக்கு ஒரு மணி நேரமாவது ஜபிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து கேட்பாங்க ஏன்னா சோதனை வரப்போகுது அவங்களுக்கு சோதனை வரப்போது நீங்கள் ஜபம் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஆனால் அவங்க அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காததுனால அவங்க வந்து சோதிக்கப்படுவாங்க பேதுருவும் சோதிக்கப்பட்டார் ஆண்டவர் வந்து சே சேவல் கூவுறதுக்கு முன்னால் மூன்று முறை நீ என்ன மலி மறுத்தளிப்ப அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்வாங்க அதே மாதிரி பேதுரு வந்து சேவல் கூவுகிறதுக்கு முன்னால் ஆண்டவர் வந்து மூன்று முறை வந்து அவர் மறுதளித்தார் அவர் அந்த சோதனைக்கு இணங்கி போனார் இருந்தாலும் சோதனையில் அந்த இடத்துல வீழ்ந்து போனாலும் கூட அவர் உடனே மனம் திரும்பி அவர் தன்னை சரிப்படுத்தி கொண்டார் ஆனால் யூதாஸ் காரியத்தை அப்படி செய்யலை அவன் வந்து நான்று கொண்டு சுத்தான் யூதாஸ்கார் யோத் அவர் வந்து பண ஆசையினால் விழுந்து போனான் ஒரு மனுஷன் சோதிக்கப்படும்போது என்னை ஆண்டவர் சோதிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது ஏன்னா சோதிக்கிறது வந்து ஆண்டவர் கிடையாது சோதிக்கிறது சத்ரு ஆண்டவர் வந்து சோதனைகளை அனுமதிப்பாங்க சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரில் ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல சோதனை பொதுவாக அவங்கவுங்க இச்சையின் அடிப்படையிலேயே அந்த சோதனை வந்து வருகிறது யோபுவை எடுத்துக்கொண்டால் யோபு வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதன் அவர் வந்து ஒரு உத்தமமான மனுஷனாகவும் சன்மார்க்கனாகவும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷனாகவும் அவர் இருந்தார் இந்த யோபுவுக்கு நிறைய ஆஸ்தி திரளான ஆஸ்திகள் வந்து இவருக்கு இருந்தது தலைமுறை தலைமுறையாக வைத்து அனுபவிக்கிற அளவுக்கு இவருக்கு வந்து சொத்துகள் வந்து இருந்தது யோபுவுக்கு தெரியும் நம்ம எல்லா விதத்துலேயும் நம்ம சரியாக வாழ்ந்தால் தான் நம்ம தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்ம நல்லபடியாக வாழ முடியும்னு தெரியும் அதனால் அவங்க பிள்ளைகளும் வந்து எதுவும் பாவம் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பலி செலுத்தினாங்க ஒரு நாள் அவர் நான்கு தலைமுறைகளுக்கு வந்து நமக்கு வந்து சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சார் அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு சத்தம் கேட்டது இந்த இந்த சொத்துக்கள் எதுவுமே வந்து உனக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் யோபு வந்து பயந்தார் யோபு ஒரு பயப்படுகிற ஒரு தெய்வ மனிதன் இந்த பயத்தின் மூலமாக தான் சாத்தான் வந்து உள்ளே நுழைஞ்சு அவள் அவருக்குரிய எல்லாவற்றையும் வந்து எடுத்து போட்டான் முதலாவதாக அவருடைய சொத்துக்களை எல்லாம் இழக்கும்படியாக செஞ்சான் சொத்துக்களை இழக்கும் யோபு ஆண்டவரை தூசிக்கிறானா அப்படின்னு சொல்லி அந்த காரியம் வந்து கவனிக்கப்பட்டது அவர் தூசிக்கலை அவருடைய பத்து பிள்ளைகளும் அவங்க விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மனாந்தரத்தின் வழியாக ஒரு பெருங்காற்று வந்து வீட்டில் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த வீட்டில் மேலே மோதி நாலு மூலையிலும் அது வந்து மோதினதுனால அது பிள்ளைகளோட மேலே விழுந்து பிள்ளைகள் இறந்து போனாங்க இப்படி ஒரு சூழ்நிலை வந்தபோது கூட யோபு வந்து தன் நாவினால் பாவம் செய்யலை தேவனைப் பற்றி அவர் குறை சொல்லலை இந்த சோதனையில் அவர் வெற்றி பெற்றவுடன் வி அந்த சாத்தான் அவரை விடலை அவர் உடம்புலையும் வந்து பருக்கள் வர வச்சு அவரை வியாதியினால் வந்து சோதித்தான் இந்த சூழ்நிலையிலும் கூட யோபு வந்து ஆண்டவரை தூசிப்பானா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்தான் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட யோபு ஆண்டவரை தூசிக்கல யோபு இந்த சோதனை காலத்தை மிகவும் பொறுமையுடனும் தன்மையுடன் காத்திருந்து அவர் வந்து ஜெயம் பெற்றார் இந்த சோதனை காலத்துல விசுவாச பிள்ளைகளும் சிலர் விழுந்து போயிடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ஊழியக்காரங்க போதகர்கள் கூட வந்து விழுந்து போயிடுறாங்க ஒரு போதகர் வந்து விழுந்து போகும்போது ஆண்டவர் மேலே ஆண்டவர் அவங்க மேலே வச்சுருக்கிற அந்த திட்டம் எல்லாமே வீணாக போயிடும் ஒரு சபையின் போதகர் வீழ்ந்து போகும்போது அந்த சபையில் உள்ள ஜனங்கள் எங்கே போகன்னு தெரியாமல் எந்த சர்ச்சைக்கு போக அப்படின்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரும் அலை மோதி அலைவாங்க சிலர் ஆரம்ப விசுவாசிகளாக அப்போ தான் வந்திருப்பாங்க அங்கே நடக்கிற காரியங்களை பார்த்துட்டு அவங்க திரும்பியும் பின்மாற்றத்தில் அவங்க ஆண்டோரை விட்டே விலகி போயிடுவாங்க பல பேருக்கு வந்து சர்ச்சைக்கு வர்றதுக்கே ஒரு தடையாக இருக்கும் சில குடும்பத்தில் அப்போ தான் ரசிக்கப்பட்டு வந்திருப்பாங்க அவங்க ஃபேமிலியில் சர்ச்சைக்கு விட்டுறதே பெரிய கஷ்டமாக இருக்கும் ஆனால் அவங்க திட்டு வாங்கி அடி வாங்கி சர்ச்சுக்கு இருப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் சர்ச்சுக்குள்ளே நடக்கும்போது அவங்களுக்கு ஆண்டவரை பின்பற்றி வர்றதுக்கு அது ஒரு பெரும் தடையாக அமையும் ஊழியக்காரங்க வந்து பண ஆசையில் சில பேர் விழுந்து போயிடுறாங்க சில பேர் இச்சையினாலேயும் விழுந்து போயிடுறாங்க சில பேர் மது போதை பொருட்கள் இதை மாதிரி பொருட்களாலேயும் வந்து வீழ்ந்து போயிடுறாங்க ஊழியக்காரங்க போதகர்களுக்காக ஜபிக்க வேண்டியது வந்து அவசியம் உங்கள் சபையின் போதகருக்கு நீங்கள் வந்து ஜெபிக்கணும் ஜபத்தில் ஜெபிக்கணும் குடும்ப ஜபங்களில் ஜெபிக்கணும் வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து ஊழியக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஜெபிக்கணும் ஒரு மனுஷன் விழுந்து போகிறான் அப்படின்னா அவன் வந்து ஒரு பிசாசரோட கண்ணியில் வந்து சிக்கியிருக்கான் விழுந்து போகிற பல பேர் வந்து மீண்டும் எழுந்து வர்றதில்லை பல பேர் இந்த சோதனையில் விழுந்து அழிந்தே போயிடுறாங்க ஒரு சிலர் மட்டுமே இந்த சோதனையில் வீழ்ச்சி கூட உடனே சுதாரித்து அவங்க வந்து அந்த சோதனையிலிருந்து மீண்டு வந்துடுறாங்க சத்ரு வந்து ஒரு மனுஷனை செய்யும் போது அவன் நிரந்தரமாக அவனுக்குள்ளே இருக்கணும் அந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியாத படிக்கு அவன் எல்லா சிக்குகளையும் கொண்டு வந்து அவன் வெளியவே வர முடியாத அளவுக்கு எல்லா காரியத்தையும் அவன் வந்து பண்ணிடுவான் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை மேற்கொண்டு வரணும் அப்படின்னா அந்த வீழ்ந்து போன மனிதனுக்காக வந்து ஜபம் பண்ணணும் ஜபத்தால் மட்டும்தான் அவங்கள வந்து அந்த சத்ரு கையிலிருந்து மீட்க முடியும் ஒரு போதகர் வீழ்ச்சி அடையும் போது அவங்களுடைய பணியை வந்து தேவன் வந்து வேறொரு ராஜ்ஜியத்தை கட்டுகிற அந்த பணியை வேறொரு நபர் கையில் வந்து ஆண்டவர் வந்து கொடுக்குறாங்க இப்போ நம்ம லீவ் எடுக்கோம் நம்மளுடைய ஒர்க்கை இன்னொரு ஆள் சேர்த்து பார்க்க சொல்லுவாங்கள்ல அது மாதிரி தான் சில விசுவாச பிள்ளைகள் ஒருவர் வீழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அவங்களுடைய நடக்கைகள் அவங்களுடைய அவங்க வெளிப்படுத்துகிற கனிகள் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அவங்கள தான் பின்பற்றி போவாங்க இது அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து பாதிக்கும் நாம் இந்த சோதனை காலத்தை எப்படி மேற்கொண்டு வரணும் இந்த சோதனை காலத்தை மேற்கொள்ள முதலாவது நம்ம ஜபம் பண்ணணும் மத்தியும் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது ஆண்டவர் சொல்கிறாங்க நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜபியுங்கள் என்று சத்ருவின் சோதனைகளை எதிர்கொள்ளணுன்னா நமக்கு முதலாவது வேத வசனங்கள் வந்து தெரியணும் வேத வசனங்களை நம்ம படித்து மனப்பாடம் செய்யணும் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மற்றவங்கள நம்ம போய் அந்த காரியத்தை சொல்லும்போது அவங்க வந்து தவறான ஆலோசனைகளை கொடுத்து நம்ம வ நம்மளை வந்து வழி விலக செஞ்சிருவாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மளுக்கு வசனம் மைண்டில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த காரியத்தை செய்யக்கூடாது வசனம் வந்து இப்படி போதிக்குது இவங்களுடைய வார்த்தைகள் தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்ள முடியும் மூன்றாவதாக நம்ம அந்த சோதனைக்குரிய சூழ்நிலைகளை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சோதனைக்குரிய நபர்களை வந்து கூடையே வச்சிருப்பாங்க எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்னென்னு கேட்டால் நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க போக போக பார்த்தா வீழ்ந்து போயிடுவாங்க நமக்கு இது சோதனைக்குரிய சூழ்நிலை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை அவாய்ட் பண்ணணும் அவாய்ட் பண்ணால் தான் அதில் தப்பித்து கொள்ள முடியும் ஆண்டவருடைய வார்த்தை நான்காவதாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கணும் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தை கொடுக்காங்க அந்த வார்த்தைக்கு வந்து நம்ம செவி கொடுத்து நடக்கணும் செவி கொடுத்து நடக்கும்போது நம்ம வரக்கூடிய சோதனையை வந்து நம்ம மேற்கொள்ள முடியும் சத்ரு சோதனைகளை வந்து நம்ம கொண்டுட்டு வரும்போது பல மற்ற நபர்கள் மூலம் நமக்கு தேவையில்லாத ஆலோசனைகள் தவறான ஆலோசனைகள் முரண்பாடான கருத்துகள் இதை மாதிரி கொண்டு வந்து நம்மளை வந்து விலை செய்ய பார்க்கும் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் சரி நம்ம வந்து ஆண்டவருடைய வார்த்தை என்ன ஆண்டவர் என்ன பேசுகிறாங்க நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு அந்த வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து அதன்படி செய்தால் மட்டுமே நம்ம சோதனையிலிருந்து மேற்கொள்ள முடியும் ஆண்டவர் வந்து நம்மளை சோதனையை எதிர்ப்பதற்கு தேவையான பலத்தை வந்து அவங்க அளிக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம சரியான முடிவு நீதியான முடிவு நம்ம எடுக்கிறதுக்கும் நம்மளை வந்து வழி நடத்துகிறாங்க எனவே நம் சோதனை காலங்களில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஆண்டவருடைய வழிநடத்துதலின்படி வழிநடப்போம் கர்த்தருக்குள் நாம் நிலை நின்று நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்து கொள்ளுவோம் காட் யூ